Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இன்றைக்கான ப்ரொமோவில் ஒரு வழியாக விஜய் காவேரியை வெண்ணிலாவே சேர்த்து வச்சுட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேர் தான் பர்ஃபெக்டான கப்புள்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணும்போது வெண்ணிலாவும் அவங்க மாமா நம்பிராஜனும் எங்களோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது சம்மந்தமாலாம் நம்ம நிறையா பேசியாச்சு. இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜய் லாஸ்ட் எபிசோடில் பேசினதை கொஞ்சம் காட்டுறாங்க. அதாவது குமரன்ட்ட பேசுகிறாங்க. குமரன் வந்து வெண்ணிலா வந்து காவேரி வந்து இந்த மாதிரி கொடைக்கானல் கிளம்புறாங்கிறது உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. உடனே பார்த்தா பஸ் ஸ்டாண்டுக்கு வெண்ணிலாவோட போகிறாங்க. அப்போ நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா ஸ்டார்டிங்கில் வெண்ணிலா வந்து எல்லா விஷயத்தையும் விஜய் கிட்ட சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு செம்ம எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்க போது. அநேகமாக பார்த்தோம்னா இது டே அண்ட் டுமா, அது ஒரு 2 நாளைக்கு அப்புறம் வந்து இந்த எபிசோட் வரும்ங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இப்போ விஜய் பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போதே பார்த்தா உனக்கு என்ன பெரிய தியாகின்னு நினப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தா ஹோம்லேருந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததே காவேரி தான். அதுக்கப்புறம் நிறைய பார்த்தோம்னா சாக்ரிஃபைஷன் பண்ணிக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து காவேரி பண்ணுறது எல்லாமே ஒரு பக்கத்து கோவப்படுத்தினாலும் இன்னொரு பக்கத்து பார்த்தா நீங்கள் மனசார பார்த்தோம் அப்படின்னா என்னை நீங்கள் ஏற்றுக்கணும், அப்போ தான் என்னால் உங்கள் கூட வாழ முடியும், எந்த கில்ட் ஃபீலும் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி தான் காவேரி சொல்லியிருந்தாங்க. காவேரி சொன்னது ஒரு பக்கத்து சரின்னு வச்சுக்கிட்டாலும் இப்போ காவேரி எதிர்பார்த்த மாதிரியே இப்போ விஜய் வந்து காவேரிக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெண்ணிலாவே ரொம்ப மனசை அப்படியே ரொம்ப அதாவது அவங்கள ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. அது செம சூப்பரான மூமெண்ட்டு. நான் விஜய் மேலே வச்சிருக்க காதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ செஞ்சதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட அப்டேட் வந்து கொல்லப்பட்டது இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும், லாஜிக் எத்திக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் தாண்டி அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதெல்லாம் மீறி ஒரு சில விஷயத்தை வெளியில் பேசணும் அப்படின்னா, அதாவது அவங்க கதைலாம் நமக்கு என்ன தான் தெரிஞ்சாலும் அதை நம்ம பேசணும் அப்படின்னாக்கா நம்ம யூடியூப் அந்த சேனலே இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது, அதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு இது சம்மந்தமாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் அப்படியே அவுட்லைன் மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சுன்னா அப்படியே தெரிஞ்சுங்க. கமெண்ட் செக்ஷனில் நம்ம என்ன வேணால் பேசலாம், ஆனால் வெளியில் பேச முடியாது, அதை வார்த்தைகளால் பேச முடியாது. அப்படி பார்க்கும்போது அடுத்து நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குது. அதை தான் நம்ம டேரக்டர் சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், செம்ம சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரியை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு. ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நடக்குது. இப்போது கூட பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்து வந்து ஷூட்டிங் நடக்குது அப்படிங்கிற அப்டேட்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமயபுரம் அப்படி இப்படிங்கலாம் டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணோம். சரி, இப்போ கதையில் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தாத்தா கிட்ட சொல்ல போகிறாங்க. அதான் அடுத்து இருக்க செம சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் குமரனுக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி பல எபிசோடுக்கு முன்னாடி சொன்னாங்க. அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ nivin தான் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன குழப்பம் நடக்க போகுது, என்ன குளறுபடி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எது எப்படியோ அடுத்து ஸ்டோரியை சுவாரஸ்யமாக மாற்றுறதுக்கு செம பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் எனக்கு பெரிய பயமாக இருக்குது. புது வில்லன், புது கேரக்டர், புது அதாவது ஏதாவது ஆர்டிஸ்ட்டை உள்ளே இறக்குறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா குழப்பம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்டேட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே மெது மெதுவாக அவுட்லைனை நம்ம பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கதையை தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எது எப்படியோ நம்ம விஜய் காவேரியை சந்தோஷமாக சேர்த்து வச்சாங்களே, அதுவே பெரிய ஹாப்பி நியூஸ் தான். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.